திருச்சிற்றம்பலம். காளகஸ்தி என்று சொல்லக்கூடிய குடுமித்தேவர் மலை, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதோட நுழைவு வாயில் தான் இது. கண்ணப்ப நாயனார் பன்றிக்கறியை சிவபெருமானுக்கு படைச்சி 6 நாளில் முக்தி அடைஞ்ச இடம். காளகஸ்தி என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயு ஸ்தலத்தில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த இடம் பெரும்பாலான பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாருமே காளகஸ்தியில் பரிகார ஸ்தலம், திருமணம் ஆகாதவங்களுக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய ஸ்தலம் மட்டுமே வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிடுறாங்க. இது பெரும்பாலான பேருக்கு தெரியறதே இல்லை. அடியேன் 10 வருஷத்துக்கு முன்னாடி சுவாமியோடைய கட்டளைனால் முதல் முறையாக இங்கே வரும்போது அடியேன் உணர்ந்தேன். சூட்சமமாக சித்தர்கள், அகோரிகள், மகான்கள் இங்கே தவம் இருக்கிறத அடியேனால் உணர முடிஞ்சது. மறுபடியும் 10 வருஷம் கழித்து இப்போ நான் வந்திருக்கேன். அடியேன்கிட்ட அப்போது வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரியான செல் இல்லாததுனால அதை என்னால் பதிவிட முடியல. 10 வருஷத்துக்கு முன்னாடி வரும்பொழுது அடியேன் உணர்ந்ததை வந்து இப்போ பகிர்ந்துக்கிறேன். பயங்கரமான காடு, சூரிய வெளிச்சமே வந்து காட்டுக்குள்ளே புக முடியாத அளவுக்கு அடர்ந்த காடு, அமைதியான ஒரு நிசப்தமான அமைதி. காற்று அடிக்கிற சவுண்டு கூட பெருசாக கேட்கும் நமக்கு. அப்படி ஒரு நிசப்தமான அமைதி. தவம் பண்ண ஏற்ற இடம், கண்ணப்ப நாயனாருடைய முக்தி இடம். மகாபாரதத்தில் அர்ஜுனர் வந்து பாசுபதாஸ்திரம் வேண்டி சிவபெருமான் கிட்ட தவம் இருந்து வாங்கினார்.
அப்படி பாசுபதாஸ்திரம் வாங்கிறதுக்காக தவம் இருக்கும் பொழுது சிவபெருமான் ஒரு பன்றியை அனுப்பி அங்கே ஒரு திருவிளையாடலை பண்ணுறாரு. அர்ஜுனனும் அம்பு எய்திருப்பார், சிவபெருமானும் அம்பு எய்திருப்பார். சிவபெருமான் வந்து வேடவ ரூபத்தில் வந்திருப்பார். அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் வாக்குவாதம் நடந்து அது ஒரு சண்டையாக ஆகும். சண்டையில் சிவபெருமான் தான் ஜெயிப்பார். அப்போ சொல்லுவார், இதே பன்றியை வச்சு மறுபிறவியில் உன்னை வந்து நான் ஆட்கொள்வேன், எல்லாருக்கும் உன்னை நான் தெரிய பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடம்தான் இது. பன்றிக்கறியை வேட்டையாடி வாயில் சுனை நீரை கொண்டு சுவாமிக்கு காட்டு மலரை எடுத்துட்டு போய் சமர்ப்பணம் பண்ணி 6 நாளில் 16 வயசில் எம்பெருமானுடைய திருவடியை அடைஞ்சவர் கண்ணப்ப நாயனார். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. இந்த இடம் பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது, சிவனடியார்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. மாணிக்க வாசகரே கண்ணப்ப நாயனாரை பற்றி பாடியிருப்பார் திருவாசகத்தில். எல்லாருக்கும் முன்னாடி இவர் வந்து இறைவனடியை சேர்ந்தவர். 63 நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கண்ணப்ப நாயனார்.
இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிறது வந்து கண்ணப்ப நாயனார் முக்தி அடைந்த ஸ்தலம் குடுமித்தேவர் மலை. காளகஸ்தியிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஷேர் ஆட்டோலாம் போகும், பஸ் வசதி கிடையாது. நம்ம சொந்தமாக வண்டி எடுத்துக்கிட்டு வேணால் கூட போகலாம் இங்கே. இவர் வந்து முக்தி அடைஞ்ச இடம் இது. இங்கேருந்து 22 கிலோமீட்ரு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் அவர் வந்து பிறந்து வளர்ந்து 16 வயசு வரைக்கும் வாழ்ந்த இடம் இருக்குது. அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு அதை போடுறேன். இது வந்து கண்ணப்ப நாயனார் முக்தி அடைஞ்ச இடம்.
கண்ணப்ப நாயனாருக்கு ஏன் கண்ணப்பன் அப்படின்னு பேர் வந்ததுன்ற கதையை நான் உங்களுக்கு அவர் வாழ்ந்த மலை இருக்குல்ல, அங்கே போயிட்டு அந்த பதிவில் நான் அந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அவர் எப்படி முக்தி அடைஞ்சாருன்றதை மட்டும் சொல்கிறேன். எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் அடியேன்னு சொல்ல ஆசைப்படுறேன். பன்றியை வேட்டையாடிட்டு பன்றிக்கறியை வந்து சுட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப டயர்டாயிட்டு தாகமாக இருக்கும்போது தண்ணி தேடி சுற்றுறாங்க. அப்போ தண்ணி தேடி வரும்பொழுது மலை மேலே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அதை பார்த்த உடனே கண்ணப்ப நாயனாருக்கு ஒரு இனம் புரியாத ஒரு பாசம் பரிதவிப்பு வந்து ஒட்டிக்கிச்சு. அவர் வந்து சொல்கிறாரு, என்னடா இது இப்படி இருக்குது, இது என்னதுடா இது அப்படின்னு. அவரோட கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்கிறாங்க, இவர் வந்து குடுமித்தேவர் சுவாமி, இங்கே தான் இருக்கார் அவர் ரொம்ப நாளாக அப்படின்ட்டு. என்னவோ பண்ணி வச்சுருக்காங்களே, என்னடா இது அப்படின்னு. இது டெய்லியும் வந்து ஒரு ஐயர் பூஜை பண்ணுவார், பூ வைக்கணும், தண்ணி ஊற்றணும், சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படியா தரணுமா, சாப்பாடு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நண்பர்களையெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. இவர் மட்டும் போகவே மாட்டேங்கிறாரு. அந்த லிங்கத்தோடவே பேசுகிறாரு. உனக்கு பயமாக இருக்காதா, இங்கே மிருகம்லாம் சுற்றுமே, நான் வேணா உனக்கு கூட துணையாக இருக்கட்டுமா, என்ன இப்படி இருக்கியே நீ, சிங்கம்லாம் வருமே, புலிலாம் வருமே, உனக்கு பசிக்குமே, உனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சிவபெருமான் வந்துட்டு ரசிக்கிறார் இவர் கொஞ்சுறத. ஐயர் வந்துட்டு இவர் கொஞ்சிட்டு கொஞ்சிட்டு வந்துடுறாரு. ஐயர் வந்துட்டு, யார் இது அபச்சாரம் அபச்சாரம், இப்படி வந்து மாமிசத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே சுவாமிக்கு வச்சுட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இவர் பூஜை பண்ணிட்டு போகிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, காட்டு மலரை எடுத்து தலையில் வச்சுக்கிறாரு, வாயில் தண்ணியை எடுத்துக்கிறாரு. பன்றிக்கறியை வந்து சுட்டு வெந்திருக்கா வேகாமல் இருக்கா சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு காஞ்ச இலையை எடுத்து அதில் பாதி பாதியாக கடித்து சாப்பிட்ட பன்றிக்கறியை வச்சு எடுத்துன்னு போயிட்டு சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறாரு. இந்த ஐயர் வந்து டெய்லியும் யாரோ லிங்கத்தில் வந்து அபச்சாரம் பண்ணுறாங்களேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது சுவாமி வந்து அந்த ஐயரோட கனவுல போய் சொல்கிறாரு, நீ பண்ணுற பூஜை எனக்கு இஷ்டம் இல்லை, கண்ணப்பன் அவர் பேர் வந்து திண்ணன், திண்ணன் பண்ணுற பூஜை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நீ பண்ணுற எனக்கு பூஜை பிடிக்கலன்னு சொல்லும் போது ஐயர் வந்து சொல்கிறாரு, நான் ஆகம முறைப்படி பண்ணுறேன், குளிச்சுட்டு வரேன், சுத்தபத்தமாக நான் செய்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து பிடிக்கலன்னு சொல்கிறீங்களே, ஏன் என்ன காரணம்னும் போது, நாளைக்கு நீ வந்து மறைஞ்சு இருந்து பாருன்னு சொல்லும் போது அந்த ஐயர் வந்து மறைஞ்சு இருந்து பார்க்குறாரு. கண்ணப்ப நாயனார் வாயில் தண்ணி எடுத்துக்கிட்டு தலையில் பூவை சூட்டிக்கிட்டு சுட்ட பன்றிக்கறியை சாப்பிட்டு பார்த்துட்டு கொண்டு வந்து சுவாமிக்கு வைக்கிறாரு. அப்போது சிவலிங்கத்திலிருந்து ரத்தம் வடியுது. ஒரு கண்ணை எடுத்து யோசிக்காமல் அந்த கையில் இருக்கக்கூடிய அம்பை எடுத்து கண்ணை எடுத்து அப்படியே அந்த லிங்கத்தில் வந்து அப்பி வச்சிடுறாரு. சந்தோஷமாயிடுது. ஐயோ ரத்தம் வருதேன்னு சொல்லிட்டு பதறினவர் கண்ணை அப்புன உடனே சந்தோஷமாயிடுறாரு. உடனே இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தம் வருது. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறாரு, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இதுவெல்லாம் வந்து நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த உணர்வு, சாமிக்கு ஏதோ ஆயிடுச்சு, நம்ம தான் காப்பாற்றணும் சாமியை, நம்ம தான் காப்பாற்றணும், நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு அன்பு. தன்னுடைய காலை எடுத்து ரத்தம் வர கண்ணில் அடையாளத்துக்காக வச்சுக்கிட்டு, கட்டை விரலை எடுத்து ரத்தம் வர கண்ணில் அடையாளத்துக்காக வச்சுக்கிட்டு இன்னொரு கண்ணையும் நோண்டி அப்பிடுறாரு. கண்ணை அப்புனதுனால கண்ணப்ப நாயனார் அப்படின்ற பேர் அவருக்கு திருநாமம் விளங்கியிருக்கு. இதை பார்த்து ஐயர் ஓடியே போயிடுறாரு பயந்து. அது நிகழ்வு நடந்த இடம் இதுதான். இந்த சிவலிங்கம் இங்கே தான் பன்றிக்கறியை வேட்டையாடினார். அடியன் வந்திருக்கேன். அடியன் sivadhanu, Sivan thangal கிராமத்தில் இருக்கேன். அடியன் சிவன் கோவில் திருப்பணியும் பண்ணின்னு இருக்கிறேன். சுவாமியோடைய கட்டளைனால் நம்மளுடைய சிவன் கோவில் கும்பாபிஷேகம் எல்லாமே போடுறேன் பாருங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு ஸ்தலம் காளகஸ்தி. காளகஸ்தி கோவில் வாசலில் ராமர் கோவில் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ வருது. சகஸ்கர லிங்கம் போகணும்னு நீங்கள் கேட்கணும். ஹார்ச்சாண்டை இறக்கி விட்டால் 20 ரூபா, மலை அடிவாரத்தில் இறக்கி விட்டால் 30 ரூபா. காளகஸ்தி கோவில் வாசலில் ராமர் கோவில் இருக்குது. அங்கே ஷேர் ஆட்டோ போகுது. சகஸ்கரலிங்கம் குடுமித்தேவர் மலை போகணுன்னு கேட்டிங்கன்னா கூட்டிகிட்டு வருவாங்க. உஷாராக வாங்க. ஆட்டோக்காரங்க 500 ரூபா கொடுங்க, 1000 ரூபா கொடுங்க, காட்டுக்குள்ளே போகணும் அப்படின்லாம் சொல்லி ஏமாத்துறாங்க. எங்களையும் அப்படி தான் ஏமாற்ற பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் ஏற்கனவே வந்திருக்கிறதுனால நாங்கள் வந்து 200 ரூபா மட்டும் கொடுத்துட்டு போயிட்டு வந்தோம்.